Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புதுசாக நீங்கள் இப்போ தான் தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு சாதா ப்ளவுஸ் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், காட்டன் ப்ளவுஸு. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு மடித்து நம்ம எம்மிங் பண்ணுவோம்ல, அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டான ப்ளவுஸை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு வச்சு இப்போ மார்க் பண்ணிக்கலாம். கை சுற்று அளவும் ஸ்லீவோட ஹைட்டும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் சைஸு அந்த தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு வந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்கு. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். உங்கள் அளவு ப்ளவுஸும் நல்லா கரெக்டான ப்ளவுஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் எப்படி நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணுற துணிலையும் வரும். இப்போ கையோட ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா நீங்கள் கட் பண்ணுற ப்ளவுஸ்லையும் தப்பு வரும். அதனால் கரெக்டான ப்ளவுஸாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் தைக்கக்குள்ள வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து குடஞ்சி வரைஞ்சிருப்போம்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் கை சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இருக்கிற துணியை ரெண்டாக வந்து மடித்து போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு அந்த பூ எந்த கலர் வருதோ அந்த கலர் வந்துட்டு நான் மடித்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ 2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அந்த 2 இன்ச் எதுக்காகனா நம்ம கீழே வந்து மடித்து தைப்போம்ல, அதுக்காக. இப்போ அளவு ப்ளவுஸு ரெண்டாக அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் மடித்து எடுத்துக்கிட்டு இப்போ வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கழுத்துக்கிட்டேயும் 1/2 இன்ச்சு வெளி பக்கமாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு மேல் பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்புக்கிட்டேயும் அது மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். 1/2 இன்ச்சு தையலுக்கு வந்து மேலே ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ஷேப் வரையறதுக்கு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே 1 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இந்த 1 இன்ச்சு எதுக்காகனா நம்ம வந்து பின்பக்கம் வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ இதையும் வந்துட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்கேல் அளவுக்கே வந்து தையலுக்கு வந்து விட்டுறேன். தையலுக்கு வந்து விடுற விருப்பம் வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். இப்போ 1.25 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம் ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு. இப்போ இந்த ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். பின் கழுத்து உயரமும் உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக வர்றதுக்காக வெளிப்பக்கமாக வரைஞ்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பின்பக்கமும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வந்து காட்டன் ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அதில் வந்து ஒரு பூ மாதிரிலாம் வரும் இல்லைங்க, அது வந்துட்டு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பூ மாதிரி போட்டு கட் பண்ணிட்டேன்னா கொடுக்குற கஸ்டமர் திட்டுவாங்க. இப்போ பின்பக்கம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ முன் பக்கத்துக்கு அந்த பின்பக்கம் வந்து நம்ம வந்து கட் பண்ணோம்ல, அப்படியே வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த மாதிரி வந்து பூலாம் வருது இல்லை, அந்த அந்த வாட்டமாக நீங்கள் வந்து போட்டு கட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு வச்சு அப்படியே வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். இது 1/4 இன்ச்சு எதுக்காகனா நம்ம வந்துட்டு முன்பக்கம் வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக 1/4 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுக்கோங்க. சைடில் வந்துட்டு 1 இன்ச்சு அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அந்த 1 இன்ச்சு எதுக்காகனா நம்ம கீழ் பக்கம் டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ அப்படியே எடுத்துடலாம். இப்போ முன்பக்கம் உயரம் வந்துட்டு அந்த ஷோல்டர்கிட்டேருந்து இழுத்து பிடிச்சிக்கோங்க. இப்போ தையல் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு கீழே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்கம் கழுத்து வந்துட்டு அப்படியே அளந்து பார்த்துக்கோங்க எங்கே வருதுன்னு. இப்போ அந்த இடத்துல வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்துட்டு 7 இன்ச்சு அளவுக்கு வருது. இப்போ ரவுண்ட் நெக் மாதிரி அப்படியே வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ ப்ளவுஸோட உக் பக்கம் வந்து எடுத்துக்கோங்க. அங்கே எவ்வளோ இன்ச்சு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதுலேருந்து 1 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம டாட் பிடிப்போம், கீழே வந்து பட்டி தைப்போம். இப்போ 4 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து டாட் பிடிக்கிறதுக்கு. அந்த 4 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணல, அங்கே வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட் வந்துட்டு 3 இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு மாறும். உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. 2 2 இன்ச்சுக்கு கேப் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கப் ஷேப் வந்து நம்ம கரெக்டாக வந்து உட்காரும்.
ரெண்டு ரெண்டு இன்ச்சு மார்க் விட்டு கேப் விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஷோல்டர் வந்து இறங்காமல் இருக்க ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்துட்டு கிராஸாக வந்து லைன் போட்டு எடுத்துக்கோங்க அந்த முன்பக்கம் ஷோல்டர்கிட்ட. அப்போ ஷோல்டர் வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து இறங்காது, லூஸும் வராது. அதே மாதிரியே முன்பக்கம் நம்ம உப்பட்டி வைப்போம்ல, அங்கே வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு கிராஸாக வந்து லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து கட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு எங்கேயுமே லூஸ் வராது, கழுத்தும் லூஸ் வராது, ஷோல்டரும் கீழே இறங்காது. நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி தைச்சாலும் நம்மளுக்கு லூஸ் வருதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு முன்பக்கம் வந்து குடஞ்சி வரைவோம்ல, நான் வந்து வரையலை, ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்துட்டு குடஞ்சி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக குடஞ்சி வரைஞ்சி எடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு சுருக்கம் இல்லாமல் வரும் முன்பக்கம். இப்போ நம்ம 1/4 இன்ச்சுக்கிட்ட அந்த கிராஸாக போட்டோம்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ டீப் வச்சாலும் நம்மளுக்கு வந்துட்டு லூஸ் வராது. இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ முன்பக்கமும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பட்டியோட உயரம் வந்து பார்த்துக்கலாம். 3 இன்ச்சு அளவுக்கு இருக்குது. சைடில் வந்து 2.5 இன்ச்சு அளவுக்கு இருக்குது. 9.5 இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா பத்தாமல் போனால் தான் கஷ்டமாகும். அதனால் நான் வந்துட்டு எக்ஸ்ட்ராவே வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ 1 இன்ச்சு அளவுக்கு நம்ம கீழே வந்து மடிச்சு தைப்போம்ல, அதுக்கு வந்து 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க தையல் போடுறதுக்கு. இப்போ 3 இன்ச்சு அளவுக்கு கரெக்டாக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பட்டி வந்து தைப்போம்ல அதுக்கு. அதே மாதிரி சைடில் 2.5 இன்ச்சு அளவுக்கு எடுத்துகிட்டு 1/2 இன்ச்சு மேலே வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி தைக்கக்குள்ள உங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா அளவு வந்துட்டு மாறாமல் அப்படியே நம்மளுக்கு வந்து வரும். பாருங்கள், நான் வரைஞ்சும் காமிக்கிறேன். இது வந்து ரெடி அளவு. இது வந்து நம்ம தையலுக்கு விடுவோம்ல, அதுக்கு நம்ம 1 இன்ச்சு வந்துட்டு தையலுக்கு விட்டோம்ல, அதையும் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. முன்பக்கமாக வரது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நாச்சு வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் தைக்கக்குள்ள உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், வச்சு பார்த்து கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.